Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து இந்த பிக் பாஸை பற்றி நீங்கள் ஏன் பேசலை பேசலைன்ட்டு நிறைய மெசேஜு அது இதுன்னு வந்துச்சு. ஓகே, நான் இது வரைக்கும் பேசலை, இப்போ பேசுகிறேன், பேசணும். ஏன்னா இத்தனை சீசனில் வந்துட்டு எல்லாருமே நம்ம எல்லாருமே பார்த்த நம்ம தான் சீசன் எல்லா 8 வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஓரளவு ஓகே, ஓகேவா? இந்த சீசன் 9 வந்து கேவலமாக, அது முக்கால்வாசி வந்துட்டு படு கேவலமாக இருக்கக்கூடிய ஒரே சீசன் வந்து பிக்பாஸ் 9. இது நான் பார்க்க மாட்டேன். இந்த எபிசோடு, இந்த கர்மம்லாம் நான் எதையுமே பார்க்க மாட்டேன். எனக்கு இந்த ஃபேஸ்புக்கில் அந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ரீல்ஸ் பார்க்கும்போது அப்படியே வருது பார்த்தீங்களா, அந்த சனியனுங்க மூஞ்சி தான் வருது. இதில் இருக்கக்கூடிய எல்லாமே ஒஸ்ட்டு ஃபெலோ. அது எல்லாருமே நீங்களே வந்து ஒவ்வொருத்தன் இப்போ நிறைய யூடியூப் சேனலுக்கு என்ன ஒரு கண்டென்ட்னா இந்த பிக் பாஸ் ஒரு 100 நாள் அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் அவனுங்களுக்கு ஒன்றும் வந்து இது கிடைக்காது, வேறு ஏதாவது தேடிட்டு போவானுங்க. அது நிறையா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்காக நான் என் சேனலில் வந்துட்டு இதே போடணும்னு நினச்சிருந்தேன்னா என் சேனல்லையே நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். டெய்லியும் பார்த்துட்டு எபிசோடு பார்த்துட்டு எனக்கு போடணும், இதுக்கு காசு வரணும், அதெல்லாம் எனக்கு தேவை மயிரே கிடையாது. சரியா? எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என் ஃபேன்ஸ் இருக்காங்க. இதில் என்ன விஷயம்னா, இந்த பிக் பாஸில் வந்துட்டு ஒரு கேவலம்னா ஒன்றா நம்பர் கேவலம் வந்து விஜய் டிவி வந்து எடுத்திருக்கக்கூடிய அந்த ஆட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா பஜாரி, ரெண்டாவது வந்து ஒரு உருப்படாத பயலுவோம். இந்த கமர்தீன்லாம் பார்த்தா செருப்பை கழட்டி தான் அடிக்கணும். அந்த பொறுக்கி கம்னட்டி, அந்த திவாகர் அவன் ஆல்ரெடி அவன் இங்கே வெளியில் வாங்கிக்கிட்டு தான் போனான். அவன் என்ன கண்டஸ்ட்டுன்னு உள்ளே தூக்கி போட்டிருக்கான், அவன் பைத்தியங்குழியை போட்டிருக்கான் இங்கே. அப்புறம் வந்து வேறு யார் இப்போ ரிஜெக்ட் ஆனதில் இந்த கலையரசன் ஓகே, ஏன்னா ரிஜெக்ட் ஆகணும், அவன்லாம் வந்து ஒருத்தே கிடையாது. ஏன்னா செத்த பணத்தை தின்ன பையன் அவன். அவனெல்லாம் வந்து ஒரு இதாக போட்டானுங்கன்னு அன்னைக்கே காரி காரி துப்புனேன். இதுக்கு ரம்யான்னு ஒன்று ஒரு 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 பஜாரி ஒருத்தி உட்காந்துருக்கா. அவள்லாம் வந்து மீன் மார்க்கெட்டில் போயிட்டு உட்காந்து கத்த வேண்டியவ அவள் ஒருத்தி. நம்ம என் ஃப்ரெண்டு எப்பா அவளை ஃப்ரெண்டுன்னு இப்போ நான் சொல்ல மாட்டேன்ப்பா, அவளை பாரு நல்லா என்கிட்ட இன்டர்வியூ எடுத்தா நல்லா பேசும்போது அப்படியே இனிக்க இனிக்க எனக்கு இப்போ தான் தெரியுது அவளுடைய முகம் என்ன ஏதுன்ட்டு. எல்லாம் பஜாரி, எல்லாம் ஐட்டம், ஐட்டத்துலேயும் ஒன்றா நம்பர் ஐட்டம். எல்லாம் வந்து நிற்கிறது பூராமே அவன் தொடைய தொடுறது, அவன் தோலை தொடுறது, அவன் பூளை தொடுறது. இது என்னடா இது? இது விஜய் டிவி வந்து இதுக்கு ஹோஸ்ட் வேறு யார்? விஜய் சேதுபதி. எப்பா விஜய் சேதுபதி, உங்கள் மேலெல்லாம் ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் இருக்குது. நீங்கள்லாம் வந்து இந்த இதுக்கு வராதிங்க. கமலஹாசன் இருந்தாருன்னா அவர் வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுவார். உங்களுக்கு பேசவும் தெரியல, உங்களால் அந்த ஒரு இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணவும் தெரியல. என்னையெல்லாம் கேட்டாக்கா செருப்பை கழட்டிக்கிட்டு அடித்து வக்கால போலி வெள்ள.
நான்லாம் ஆசைவே படலைப்பா. எனக்கு நல்லபடியாக ஏதோ நம்ம இது ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய கருத்து எல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரே சவுண்டு ஒரே எப்பா நான் சத்தியமாக சொல்கிறேன்டா, நான் ரொம்ப விரும்பினது ஃபஸ்ட்டெல்லாம் விரும்பினேன், ஆனால் இப்போ விரும்புகிறது சரிகமப ஜீ தமிழ். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நல்ல ஒரு வாய்ஸ், நல்ல ஒரு பாடல்களை கொடுக்குற ஒரு விஷயத்தை வந்து சரிகமப சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, அதை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அவங்க பாடுறதை கேட்கும்போது எங்கேயோ இருந்த குரல்கள்லாம் உள்ளே வந்திருக்கு. அதில் முக்கியமாக வந்து என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, என் ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய என் ஃப்ரெண்டு சபேசனுக்கு நான் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருந்தேன். அந்த வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் என்கிட்ட இருக்குது. சபேசன் வந்து வருவடா நீ ஜீ தமிழில் சூப்பராக வருவேன்னு சொன்னால் அதே மாதிரி அவன் ஃபைனலில் வந்துட்டான். சரியா? அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இது விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். சிரிச்சா போச்சு, அதுக்கப்புறம் வந்து டிவைடடு, நீயா நானா, அப்புறம் நிறைய ஷோஸ்லாம் பண்ணும்போது விஜய் டிவி ஓகே, அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்டாகணும். அதே இவிபி செட்டு தான் அங்கே பிக் பாஸ் நடக்கிறதால இவிபியில் தான் எல்லாமே நடக்கும். அது எல்லா சேனல். ஏன்னா விஜய் டிவியில் உள்ள குழுமம்லாம் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த பிக் பாஸ் கேவலமான பிக் பாஸ். ஒரு நல்ல திறமையாளர்கள்லாம் எவன் எவனோ உட்காந்துருக்கான். ஒரு நல்ல பாட்டு பாடுறவனும் உள்ளே அனுப்பலாம், நல்ல ஒரு டான்ஸ் பண்ணுறவனும் உள்ளே அனுப்பலாம், நல்ல கருத்துள்ள பட்டிமன்றத்தில் பேச்சாளர்களாக உள்ளவங்கள உள்ளே அனுப்பலாம். இருக்கிறது பூரா கழுசடை முகரக்கட்டைங்களை பார்த்ததே கிடையாது யாருமே. அது மாதிரி கேவலங்கட்ட ஒரு பிக் பாஸ் இது. ஏன்னா அந்த அறிவு கூட விஜய் டிவிக்கு இருக்காதா? நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், விஜய் டிவிக்கு ஒரு அறிவு இருக்கா இல்லையா? விஜய் டிவிக்கு சுத்த அறிவு இல்லை. ஏன்னா நம்மளை இவங்க வந்து ஒரு டார்கெட்டாக பார்க்குறானுங்க. எதுக்கு திவாகரை உள்ளே அனுப்புனதுன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் ஆல்ரெடி அவனை வச்சு செஞ்சு செஞ்சு கிழிச்சானுங்க. அது மீடியாவில் முக்கால்வாசி அவன் பேசின பேச்சுக்கும், ஏன் அவன் படித்த ஸ்கூலில் உள்ள டீச்சரே சொல்லிட்டான் அவன் ஒரு ஒன்றுத்துக்கு இல்லாதவன்ட்டு. இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்லாம் உள்ளே தூக்கி போட்டது எதுக்காக? இவனுங்க அடித்து விழுவிட்டு நமக்கு டிஆர்பி ரேட் ஏறட்டும், டிஆர்பி ரேட் ஏறி உங்கடா லூசுங்களா. சின்ன சின்ன பிள்ளைங்க, வயசு பிள்ளைங்க, காலேஜ் பசங்க எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய டிவி தான் மெயினாக பார்க்குது. செல்ஃபோன் தவிர இப்போ டிவியும் பார்க்குதுங்க. செல்ஃபோனில் தான் முக்கால்வாசி வருது டிவியில் உள்ள எல்லா விஷயமுமே. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் நீங்கள்லாம் வந்து மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை கொடுப்பீங்கன்னா, இவன் கட்டி பிடிக்கிறான், அவன் உள்றான், சண்டை போடுறாங்க, அவன் ஜாக்கெட்டை தொடுறான், அவன் திங்கிறான், இவன் தூங்குறான். ஆமாம், பிக் பாஸில் அப்படியே இவங்களுக்கு வந்து கொடுத்து தள்ளிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. நல்லா திங்கிறது, நல்லா ஏசி ரூமை போட்டு பெட்டில் படுக்கிறது, அப்படியே வந்து லவ் கதையை பேசுகிறது, நல்லா ஓத்து திங்கிறது, நல்லா சண்டை போடுறது எப்படி, இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏண்டா நாட்டு மக்களுக்கு நல்ல விஷயத்த சொல்கிறவன் தாண்டா சேனல்.
அது கூட தெரியாத ஒரு சேனலாக நீங்கள் இருக்கீங்க. உங்கள் சேனலில் நான் வந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த பிக் பாஸ்க்குள்ளே நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, மொத்தம் அடி உழுவுறது அந்த கமர்தீன் பயலுக்கு தான். ஏன்னா அவன் வந்து கேடுகட்ட ஒரு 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 ரவுடி கூதி மாதிரி இருக்கான் உள்ள. அவன் ஒருத்தன். அந்த ரம்யாங்கிற ஒருத்தி இருக்கா பார்த்தீங்களா, அவள் வாய்ஸும் அவ பஜாரிலையும் 1ஆம் நம்பர் பஜாரி. அவள் வாயிலேயே குத்து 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 குத்துன்னு குத்தி எடுக்கணும். ஒத்தா தப்பிச்சிட்டானுங்க. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு 2வது சீசனில் வந்து எனக்கு வாய்ப்பு வந்தது. அப்போது வந்து என்னுடைய கால் ஆக்சிடெண்ட் ஆனதுனால நான் உள்ளே போகலை. நான் அதுக்காக நான் வருத்தமும் படலை. நிறைய அதுக்கப்புறம் நிறைய படம் வந்து நிறைய ஒரு விஷயங்கள் நான் பண்ணேன். இதில் வந்து இந்த பிக் பாஸ் வந்து சீசன் 9 சுத்த வேஸ்ட்டு. இதுக்கு வந்து ஹோஸ்ட் பண்ணுற விஜய் சேதுபதி மொக்க. இதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன வேணா நினச்சிக்கிங்க. இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸுங்கிறது ஒரு கேவலங்கட்ட ஒரு ஒரு தரங்கட்ட ஒரு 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 கேவலங்கட்ட ஒரு மனிதர்களை கொண்டு வந்த ஒரு பிக் பாஸ். சாக்கடை நாத்தமாக அடிக்குது. அதுக்கு வந்து ஏசி ரூபம் போட்டு அப்படியே வந்து அது எப்போ நல்ல நல்ல திறமையாளர்கள் வெளியில் உட்காந்துருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கள கொண்டு போயிட்டு உள்ளே வைங்கடான்னா நீங்கள் என்னடான்னா பரதேசி அந்த ஐட்டத்தையும் ஒன்றுத்துக்கும் லூசு பயில கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு வச்சே. இப்போ ஒரு 4 என்னது வைல்டு கார்டு வந்திருக்கு. வந்த அன்னைக்கு அப்படியே பொங்குனாங்க. இப்போ தெரிஞ்சு போச்சுல, நாத்தத்தோட நாத்தமாக சேர்ந்துட்டோமேன்னு அவங்களும் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த பிக் பாஸ் சீசன் 9 வந்து நாத்தம் முடித்த சீசன். இதில் இன்னொன்று ஹோஸ்ட் வந்து விஜய் சேதுபதி தயவு செஞ்சு வெளியில் போயிடலாம். ஏன்னா விஜய் சேதுபதிக்கு இது மரியாதை இல்லை. படத்தில் கூட நல்லா ஆக்டிங் பண்ணிக்கிட்டு ஏதோ பொழைச்சி வந்தவர். அவரை கொண்டு வந்து கமலஹாசனுக்கு பதிலாக கமலஹாசன் இருந்திருந்தாருன்னா இப்படி இருக்காது. அது உங்களுக்கே தெரியும். இதை விட நான் வந்து கேவலப்படுத்த முடியும். ஏன்னா மக்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும் இந்த பிக் பாஸ் எப்படி ஒரு கேவலங்கட்ட ஒரு நிலைமையில போயிட்டுருக்குன்ட்டு. Bigg Boss season 9 is the worst. ஏன்னா நான் ஆந்திரா இதுலேயும் வந்துச்சு, அப்புறம் என்ன கேரளா மோகன்லால் அந்த இதுலேயும், ஆனால் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஆனால் இது ஏன் விஜய் டிவி இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியுமா? சண்டை போட்டுக்கணும், நமக்கு என்ன, நமக்கு டிஆர்பி ஏறுது, நமக்கு வந்து இது அப்படின்ட்டு அவங்க பண்ணுறது. அவங்களுக்கு அது தேவையில்லை. மக்கள் எப்படி போனால் என்ன, மக்களுடைய பார்வை எப்படி போனால் என்ன, நமக்கு தேவை இது. அந்த இவனுங்களுக்கெல்லாம் அந்த இந்த கமர்தீன் பெயரில் தாண்டா எனக்கு ரொம்ப கடுப்பு மயிராக வருது. அவன் பண்ணுற ரொம்ப ஓவர் அட்டாடு, அப்படியே பெரிய அவன் ஹீரோன்னு நினப்பு அவனுக்கு. அப்படியே அப்படியே நெஞ்சை தூக்கிட்டு வரான் காத்தா.
என்கிட்டலாம் வரணும் பார்த்தா நெஞ்சிலேயே ஒரு குத்து குத்து குத்தின்னு குத்தி எடுத்துருவேன். கத்தா என்னமோ வந்து என்னமோ இருக்கிறது பூரா கிழடு சின்ன பிள்ளைங்க அது இதுன்ட்டு எப்போ ஏதோ ஐட்டமாக உட்காந்துருக்கு எல்லாமே. எல்லாத்துலேயும் வந்து நெஞ்சை நிறுத்திட்டு இவன் ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இவன் மொகர கட்டைக்கும் இவன் மூஞ்சும் மொகர கட்டையும் சரியா. இதில் இருக்க கிழட்டு பயலுள்ளா 2-3 பேரை தூக்கி போட்டிருக்காங்க. அதனால இவனுங்கெல்லாம் வேறு வழி கிடையாது. அதில் ஒருத்தன் சீனாக்காரன் மூஞ்சி வேற ஒருத்தன் உட்காந்துருக்கான், ஒருத்தன் ஆர்ஜன்னு உட்காந்துருக்கான், ஒருத்தன் வெளில வந்தாலே அதிராவா ஆதிராவா எல்லாம் ஃபுல்லாக வந்து நைட்டு. ஐயோ சி, நான் சொல்ல முடியல. கேவலங்கட்ட பிக் பாஸ் இந்த பிக் பாஸ். இதுதான் மண்ணை சாதிக்கூடிய கருத்து. போதுமா என் கருத்து என்ன கருத்து என்னென்னு இந்த கர்மம் பிடிச்சதை பார்க்குறதுக்கு நான் சரிகமப ஜீ தமிழில் சூப்பராக பார்த்துக்கிட்டு இருக்கேன். சத்தியமாக நான் வந்து ரொம்ப அந்த பாட்டை விரும்புவேன். ஆனால் இது நல்லா இருக்கும்னு நான் பார்த்தேன். இதில் வந்து திறமையாளர்கள் இருப்பான்னு பார்த்தா எல்லாமே சாக்கடையாக இருக்குது. சாக்கடை Bigg Boss season 9 Vijay TV.